புதுச்சேரியில் தினமலர் நாளிதழ் சார்பில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் மெகா கோலப்போட்டி நடத்தி சிறந்த கோலமிடும் பெண்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை ருசி பால் நிறுவனத்துடன் இணைந்து நடத்திய மெகா கோலப்போட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. காலை ஐந்து முப்பது மணிக்கு போட்டி துவங்குவதாக அறிவித்தாலும் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் அதிகாலை நான்கு மணிக்கே பெண்கள் குவிந்தனர். பின்னர் காலை ஆறு நாற்பத்தைந்து மணி முதல் ஏழு நாற்பத்தைந்து மணி வரை நடந்த போட்டியில் புதுச்சேரி மட்டுமின்றி விழுப்புரம், கடலூர் பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்று கோலமிட்டனர். புள்ளிக்கோலம், ரங்கோலி, டிசைன் கோலம் என மூன்று பிரிவுகளில் நடந்த போட்டியில் வண்ண கோலங்களால் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு கடற்கரை சாலை விழாக்கோலம் பூண்டது. வண்ணங்களால் ஜொலித்த அழகிய கோலத்தில் அசத்தலான விழிப்புணர்வு கருத்துக்களுக்கும் பஞ்சமில்லாமல் இருந்தது. மழைநீர் சேகரிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மூலிகைகளின் மகத்துவம், கண் தானம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, பாலியல் வன்முறை தடுப்பு, விவசாயத்தை பாதுகாப்பது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை வலியுறுத்தும் கோலங்கள் அதிகம் இடம்பெற்றிருந்தன. இத்தகைய கோலங்கள் பார்வையாளர்களை கவர்ந்ததோடு சிந்திக்கவும் வைத்தது.
தினமலர் நடத்துகின்ற பதினாறாம் ஆண்டு மகளிருக்கான கோலப்போட்டி இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் ஏறத்தாழ இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மகளிர்கள் பயன்பெறுகின்ற விதம விதமாக இன்றைக்கு மார்கழி திங்கள் முதல் நாளிலே இன்றைக்கு நம்முடைய திருப்பாவை இன்றைக்கு ஆரம்பிக்கின்ற இந்த நாளிலே நம்முடைய தினமலர் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே இந்த போட்டியை நடத்தி மார்கழி முதல் நாளான இன்று இந்த கோலப்போட்டி துவங்குவதன் மூலம் குறிப்பாக கிராம பகுதிகளிலே நகரப்பகுதியிலே இருக்கின்ற மகளிர்களுக்கெல்லாம் பழங்காலத்திலே மார்கழி முதல் நாளை திருமாலுடைய வடிவாக அவதரிக்கின்ற அன்னையை வணங்குகின்ற நாளாக முதல் நாளாக ஆரம்பித்து அந்த கோலத்தை தங்களுடைய வாயிலிலே இட்டு அதனை கொண்டாடுகின்ற விதம்தான் இன்றைய தினமான மார்கழி ஒன்றாம் தேதி தினமலர் தன்னுடைய பங்களிப்பாக அந்த தினத்தை மிக பிரம்மாண்டமான முறையிலே நடத்துகின்ற தினமலருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதாவது புத்தாண்டு வருகிற நேரத்திலே மிக அருமையான ஒரு நிகழ்வாக இந்த புதுவையே ஒரு கோலாகலமாக ஆக்குகிற ஒரு அருமையான நிகழ்வு தான் இந்த தினமலருடைய கோலப்போட்டி. அதில் தொடர்ந்து நாங்களும் பங்களிப்புதாரராக இருப்பதில் பெருமை கொள்கிறோம். இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே பு புதுவையே திருவிழா கோலம் போன்றிருக்கிறது. அதாவது இந்த கலையை வளர்ப்பதற்காகவும் இந்த கோலத்தினுடைய பெண்களை வந்து உற்சாகப்படுத்துவதாகவும் மிகச்சிறப்பான ஒரு ஏற்பாடு, உணவாக இருக்கட்டும் அந்த ஏற்பாடாகவும் திட்டமிட்டு மிகச்சிறப்பாக இந்த தினமலர் நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தினமலர் கோலப் போட்டியாகப்பட்டது வருடாந்தோறும் நடந்து வருகிறது. இதில் நமது மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் அனைவரும் உற்சாகமாக கலந்து கொள்கிறார்கள். இதில் பலதரப்பட்ட பெண்களும் தங்களை திறமையை வெளிப்படுத்துகிறார்கள். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. பெண்களின் திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமைந்துள்ளது. இதை வருடாந்தோறும் நடத்தி வரும் தினமலர் அதனுடைய கூட்டு முயற்சிக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பதினாறாவது ஆண்டில் இந்த தினமலர் இந்த பதினாறாவது ஆண்டாக இதை கோலப்போட்டி போட்டுட்ருக்காங்க. மக்கள் வந்து மார்கழி மாதத்தில் வீதிக்கு வந்து நம்மளுடைய கலாச்சாரமாக எல்லாரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அந்த நம்மளுடைய கலாச்சாரத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வகையில் அதை ரீக்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அதை அதுக்கு இன்றைக்கி சாலைகளில் வசதி இருந்தாலும் இந்த பீச்சில் வருஷம் வருஷம் அது பண்ணுறது நம்ம கலாச்சாரத்தை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுற மாதிரியும் ஒரு கம்யூனிட்டி ஆக்டிவிட்டி மாதிரியும் இருக்குது. வாழ்த்துக்கள் தினமலர்.
இயற்கை காட்சி பின்னணியில் பெண்ணின் உருவத்தை அழகாக ரங்கோலி கோலத்தில் வெளிப்படுத்தி பிரமிப்பில் ஆழ்த்திய புதுச்சேரி மீனாட்சிப்பேட்டையைச் சேர்ந்த சாமுண்டீஸ்வரிக்கு தினமலர் சார்பாக மெகா பரிசாக ஸ்கூட்டி வழங்கப்பட்டது.
நான் வந்து ரங்கோலி கோலம் போட்டேன். B one one zero. Four years five இயர்ஸாகவே கலந்துட்ருக்கோம். இந்த தடவை தான் மெகா ப்ரைஸ் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார். ஸ்கூட்டி கிடச்சிருக்கு மெகா ப்ரைஸு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எங்களால் நம்ப முடியல, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போட்டோம், நானும் என் பா தங்கச்சியும்.
செங்கற்களை வைத்து தேரினை இழுப்பது போல் நேர்த்தியாக புள்ளி கோலமிட்ட உருவையாறு தமிழாசிரியை சவிதா, மயில் பசுவுடன் கிருஷ்ணாவை டிசைன் கோலத்தில் ஓவியம் போல் வெளிப்படுத்திய பாகூரைச் சேர்ந்த பாரதியார் பல்கலை நுண்கலை மாணவி கீர்த்தனா இருவரும் மெகா பரிசாக ஐம்பது இன்ச் ஸ்மார்ட் டிவியை பரிசாக பெற்றனர்.
இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப எஃபெக்ட் பண்ணோம், பரவாயில்ல, thank you. சிக்கு கோலம் போட்டோம், தேர் ஆலே செஞ்சோம். நாங்கள் கல்லை வச்சு தேர் போட்டோம். நாங்கள் க தேர் ஆலை போட்டு மொழுவி தேரை செட் பண்ணி அதில் கோலம் போட்டு கேண்டில் வச்சு விளக்கு போட்டு செஞ்சோம். இவ்வளோ பேரில் வந்து எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல. நேம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டப்பட்டேன். நேம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது.
நான் போட்ட கோலம் வந்து டிசைன் கோலம் தான் போட்டேன். அதில் கிருஷ்ணா கொஞ்சம் மாடு அந்த அந்த தீம் எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். எனக்கு டிவி ப்ரைஸாக கிடச்சிருக்கு. சந்தோஷமாக தான் இருக்குது. நான் கிடைக்காதுன்னு நினச்சேன், பரவாயில்ல கிடச்சிருச்சு. நல்லா இருக்குது. எல்லாருக்கும் ஆறுதல் ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க, நல்லாவே நடத்தியிருக்காங்க.
கான் கா பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கும் சரி, ஃபுட்டு அந்த போத்தீஸ் அவங்கெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க, நிறையா பண்ணியிருக்காங்க, நல்லா சிறப்பாக நடத்திருக்காங்க.
இது மட்டுமின்றி முதல் பரிசாக மூன்று பேருக்கு வாஷிங் மிஷின், இரண்டாம் பரிசாக மூன்று பேருக்கு ஃப்ரிட்ஜ், மூன்றாம் பரிசாக மூன்று பேருக்கு டிவி, நான்காம் பரிசாக ஐந்து பேருக்கு தையல் மிஷின் உட்பட நூற்றி இருபது அசத்தலான பரிசுகள் வழங்கப்பட்டன.
நான் வந்துட்டு ரங்கோலி கோலம் போட்டேன். இப்போ செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். விடிய காலையிலே எல்லார போலையும் நானும் எந்திரிச்சு வந்துட்டேன். எங் இன்றைக்கி மார்கழியில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கோலம் இல்லை, இங்கே மெகா கோலப்போட்டியில் என்னோடய கோலப்பு கோலம் இருக்குது. அதில் ப்ரைஸ் வாங்கினதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி எல்லா லேடிஸுமே வந்துட்டு இனிஷியேட் பண்ணி இங்கே வரணும், வந்து நம்ம வந்து போட்டி போட்டு ப்ரைஸ் வாங்கணும். இதுதான் என்னோட ஆசை.
வருஷம் வருஷம் இந்த கோலப்போட்டியில் கலந்துக்கிறேன். தினமலர் நடத்துறதுல இந்த வருஷம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷம் வருஷமாக ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தேர்ட் ப்ரைஸு டிவி வின் பண்ணியிருக்கேன் சார். ரொம்ப thanks.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த லேடிஸ் கோல போட்டியில் கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். தினமலரில் வந்து கலந்துட்டு ரொம்ப சந்தோஷம். தங்க காயின்ஸ்.
நான் வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு ப்ரைஸ் தினமலரில் வாங்கிடுவேன் கண்டிப்பாக. இந்த வருஷம் வந்து நான் ஃபிஃப்த் ப்ரைஸ் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை பெண்களை வந்து இந்த மாதிரி உற்சாகப்படுத்துகிற தினமலரை நாங்கள் என்னென்னு சொல்கிறது, சிறப்பான தருணமாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வருட வருடம் வரும் வருடங்களிலும் நாங்கள் கலந்து கொள்ள ரொம்ப பிரியப்படுறோம். ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அதுவும் ராமலிங்க சார் கையில் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவர் கையில் வாங்கணும்னு நினச்சேன், கண்டிப்பாக அவர் கையில் வாங்கிட்டேன். கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். நான் ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன். அதுக்கு அந்த கோல்டு காயின் கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.